தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode பதிமூன்று, ஃபாரின் பயன்பாடு, யூஸ் ஆஃப் ஃபார்.
முந்தின பாடத்துல ஸ்கூலுக்கு பீச்சுக்குன்னு சொல்றப்போ வர்ற அந்த இக்கு என்ற ஒலிக்கு ஆங்கிலத்துல டூ என்ற சொல் வரும் என்றும், வீட்டுக்கு கோவிலுக்கு என்றெல்லாம் சொல்வதற்கு அந்தந்த இடங்களுக்கு முன்னால அந்த டூ என்ற சொல்ல சேர்க்கணுங்கிறதையும் பார்த்தோம்.
இது ஓரிடத்திலிருந்து வேறு இடத்துக்கு அல்லது ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு ஏதோ ஒன்று உடலளவிலோ அல்லது உத்தேசமாகவோ நகர்வதை குறிக்க வரும் சமயங்களில் மட்டுமே பயன்படக்கூடியது. நான் என் தங்கைக்கு ஒரு பேனா தந்தேன். I gave my sister a pen. நான் என் தங்கைக்கு ஒரு பேனா தந்தேன். Or I gave a pen to my sister. நான் ஒரு பேனாவை என் தங்கைக்கு தந்தேன். இது நாம ஏற்கனவே படிச்ச பாடம். இதுல பேனா என்பதான ஒரு பொருள் உடலளவில் பௌதீகமா பிசிக்கலி என்னிடமிருந்து என் தங்கையிடம் போயிருக்கிறது, இடம்பெயர்ந்திருக்கிறது.
நான் என் தங்கைக்கு புடவை வாங்கினேன். நான் என் தங்கைக்கு புத்தகம் வாங்கினேன். இந்த வாக்கியங்கள்ல தங்கைக்கு என்ற அதே சொல் அதே க்கு ஒலியோடு வந்தாலும் பொருள் எதுவும் இடம்பெயரவில்லை. வாங்கின புடவையை அல்லது புத்தகத்தை தங்கையிடம் கொடுக்கையில் இடப்பெயர்ச்சி நிகழும். இங்கே தங்கைக்கு என்பது தங்கைக்காகவென்றுதான் இருக்க வேண்டும். இருந்தாலும் தமிழில் தங்கைக்கு என்று சொன்னாலே போதும். அந்த இடத்தில் அது தங்கைக்காக என்ற பொருளையே தரும். ஆனா ஆங்கிலத்தில அப்படி அல்ல. தங்கைக்காக என்பதை வேறுபடுத்தி காட்டியே தீர வேண்டும்.
அப்படி வேறுபடுத்த வரும் இக்காக என்ற ஒலிக்கு அல்லது உருபுக்கு ஃபார் என்ற சொல்லை பயன்படுத்துறோம்.
இப்ப ஃபார் என்ற சொல்லின் பயன்பாட்டை பார்ப்போம். நாங்கள் எங்கள் நண்பனுக்காக இதை வாங்கினோம். We bought this for our friend. ஒரு நபருக்காக அல்லது குழுவினருக்காக அல்லது நிறுவனத்திற்காக ஒன்றை செய்வதை, செய்ததை, செய்யப் போவதை சொல்வதற்கு இந்த ஃபார் பயன்படுகிறது. They pray for him. அவர்கள் அவனுக்காக பிரார்த்திக்கிறார்கள். He worked for us. அவன் எங்களுக்காக அல்லது எங்களிடம் வேலை செய்தான். I play for my college. நான் என் கல்லூரிக்காக, கல்லூரி சார்பில் விளையாடுகிறேன். பிரார்த்தனை செய்யறதுல ரெண்டு இருக்கு. யாருக்கிட்ட பிரார்த்தனை செய்யறோங்கிறது ஒண்ணு, யாருக்காக பிரார்த்தனை செய்யறோங்கிறது ரெண்டாவது.
யாருக்கிட்ட பிரார்த்தனை செய்யறோம்னு சொல்றதுக்கு டு. Pray to God. கடவுளிடம் பிரார்த்தனை செய். எதுக்காக அல்லது யாருக்காக பிரார்த்தனை செய்யறோம்னு சொல்றதுக்கு for. We pray for him. நாங்கள் அவனுக்காக பிரார்த்திக்கிறோம். He prays for his exam results. அவன் அவனது தேர்வு முடிவுக்காக பிரார்த்திக்கிறான். இப்ப டூக்கும் ஃபார்க்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சிடுச்சு இல்லையா? ஆனா அதுல பாருங்க, ஏதோ விதத்துல ஒரு நகர்வு நிகழும்போது பயன்படுத்தப்படுவது டூன்னும், அப்படி நகர்வு நிகழாமல் வெறும் செய்தியாக மட்டும் சொல்லும்போது ஃபார் பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னேன் இல்லையா?
ஒருத்தருக்கு கடிதம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. எழுதின்னு இருக்கோம், இன்னும் அனுப்பல. அப்ப அங்க எந்த வார்த்தையை பயன்படுத்துறது? டூவா ஃபோரா? எது வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ தான் வரும். இதுக்கு என்ன காரணம்? ரொம்ப சிம்பிள். ஒருத்தருக்காக வாங்கின வாட்ச், பென், ஷர்ட் இதெல்லாம் அவங்க கிட்ட தான் போய் சேரணுங்கிறது கட்டாயம் இல்ல. யாருக்காகவோ வாங்கி வேற யாருக்கோ நம்ம அதை கொடுத்துடலாம். ஆனா ஒருத்தருக்கு எழுதுற கடிதத்தை வேற ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது. எழுதினத கிழிச்சு போட்டாலும் போடலாமே தவிர அதை வேற ஒருத்தருக்கு அனுப்ப முடியாது. அந்த கடிதம் அவருக்கே அவருக்கு தான். அதனால தான் கு என்பதற்கான டூவை தான் அங்க பயன்படுத்தணும். I wrote a letter to him. நான் அவனுக்கு ஒரு கடிதம் எழுதினேன் என்பதுதான் சரி.
I wrote a letter for him. நான் அவனுக்காக ஒரு கடிதம் எழுதினேன் என்று சொன்னால் அவன் சார்புல அவனுக்கு பதிலா நான் ஒரு கடிதம் எழுதினேன்னு அர்த்தம் வந்துருது.
அப்ப காக ஃபார் கு டு இப்ப புரிஞ்சுதா? பழகி பார்க்க ஒரு சின்ன பயிற்சி. கோடிட்ட இடங்களை நிரப்புங்க. விடுமுறைக்காக நாங்கள் ஊட்டி செல்கிறோம். We are going dash Ooty dash holidays. சென்ற வருடம் கொடைக்கானல் சென்றோம். Last year we went dash Kodaikanal. நான் கிரிஷுக்காக இதை வாங்கியிருக்கிறேன். I have bought this dash Girish.
இதை கிரிஷுக்கு கொடுக்க மறக்காதீர்கள். Do not forget dash give this dash Girish.